மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, tiruvannamalai மாவட்டத்தில் சாத்தனூர் அணையை காமராஜர் அவர்கள் கட்டினார்கள். குப்பனத்து அணையும் செண்பகத்தோப்பு அணையும் மிருகண்ட நதியும் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சராக இருப்பவர் ஐயா அவர்கள் கட்டினார்கள். இதில் குப்பனத்து அணையை பராமரிப்பதற்கு இருக்கின்ற அலுவலகம் செங்கம் நகரத்தில் இருக்கின்ற அலுவலகம், அது பழைய ஓட்டு கட்டிடத்தில் இயங்குகிறது. எனவே இந்த ஆண்டு அந்த கட்டிடத்தை கட்டித் தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, செங்கம் தொகுதி செங்கத்தில் அமைந்துள்ள செங்கம் பிரிவு அலுவலக கட்டிடம் மற்றும் குடியிருப்பு ஆகியவை சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டவை. தற்போது இந்த கட்டிடங்கள் மிகவும் பழுதடைந்து உள்ளதை நாங்கள் அறிவோம். இந்த கட்டிடங்களுக்கு நீர்வளத்துறை செங்கம் பிரிவு அலுவலக கட்டிடம் மற்றும் குடியிருப்பு கட்டிடம் ஆகியவற்றை கட்ட இன்றைய ஷெட்யூல் ரேட் பிரகாரம் 1.10 ஆகும் என்று பதிவிடப்பட்டுள்ளது. முன்னுரிமை அடிப்படையிலே இந்த பணி எடுத்துக் கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் கிரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சாத்தனூர் அணை என்பது கடந்த காலத்தில் தமிழ்நாட்டில் மிக சிறந்த திரைப்படத்தில் கதாநாயகராக இருந்தவர்களெல்லாம் திரைப்படத்தில் நடித்த ஒரு காட்சிகள் அமையாத திரைப்படமே இல்லை. அப்படிப்பட்ட சாத்தனூர் 52 57 ஆண்டுகளிலே கட்டி முடிக்கப்பட்டு, அப்போது கட்டி முடிக்கப்பட்ட அந்த சுற்றுலா மாளிகை ஓட்டு கட்டிடத்திலே மிகவும் சிதலமடைந்திருக்கிறது. எனவே மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்கள் இந்த ஆண்டு அந்த கட்டிடத்தை புதுப்பித்து தருவாரா, புதிய கட்டிடம் கட்டுவதற்கு ஆவணம் செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, சாத்தனூர் அணையில் புதிய ஆய்வு மனை கட்ட அரசு 5 கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கா?
கூடிய விரைவில் எடுத்துக் கொள்ளப்படும்.